நீதிமன்றம் தற்போது ஒரு தீர்ப்பினை வழங்கியுள்ளனர். அயலான் படம் நாளை வெளியாகும் என்று கேஜேஆர் பட நிறுவனம் முன்னராகவே அறிவித்திருந்தனர். இந்த நிலையில் படம் நாளை வெளியாகும் என்று எதிர்பார்த்த நிலையில் சென்னை உயர்நீதிமன்றம் கடந்த வாரங்களில் படத்திற்கான ஒரு தடையை விதித்திருந்தனர். அந்த தடை எதற்காக என்று பார்த்தீர்களானால், சிவா நடிப்பில் 2014ஆம் ஆண்டு சிவகார்த்திகேயன் நடிப்பில் MS challenge என்ற விளம்பர நிறுவனத்திற்கு தொழில் ரீதியாக ஒரு பணத்தை வந்து கொடுத்துள்ளனர். தொழில் ரீதியாக ஒரு உத்தரவாதத்தை கொடுத்திருக்கின்றனர் கேஜேஆர் நிறுவனம். பின்னர் கேஜேஆர் நிறுவனம் சார்பில் டாக்டர் படம் எடுத்த நிலையில் டாக்டர் படம் முடிந்த பிறகு MS challenge என்ற நிறுவனத்திற்கு 50 லட்சம் ரூபாயை திருப்பி கொடுத்து விட்டதாகவும் மீண்டும் 1 கோடி ரூபாய் பாக்கி இருப்பதாகவும் தெரிவிக்கின்றனர். இந்த நிலையில்தான் தற்போது இந்த பணத்தை வந்து திருப்பி கொடுத்த பிறகு அயலான் படத்தை வெளியிட வேண்டும் என்று MS challenge நிறுவனம் விளம்பரம் நிறுவன சார்பிலும் கேட்டுக்கொண்டுள்ளனர். ஆனால் பட தயாரிப்பு நிறுவனமானது பணத்தை திருப்பி கொடுக்காமல் நாளை படம் வெளியாகும் என்று அறிவித்திருந்தனர். இந்த நிலையில்தான் MS challenge நிறுவனம் வந்து உயர்நீதிமன்றத்தில் வழக்கானதை ஒன்றை தொடர்ந்திருந்தனர். இந்த வழக்கிற்கு தான் படத்திற்கான தடையானது விதிக்கப்பட்டிருந்தது. இந்த தடையை இன்று காலை வந்து விசாரணைக்கு அப்துல் குத்தூஸ் என்ற நீதிபதி முன் விசாரணைக்கு வந்த பொழுது பணத்திற்கான செட்டில்மெண்டை முடித்த பிறகே படத்தை வந்து நாளை வெளியிட வேண்டும் என்று ஒரு உத்தரவாதத்தை வெளியிட்டிருந்தார். அதாவது இன்று மதியத்திற்குள் பணத்தை வந்து நீங்கள் திருப்பி கொடுத்தால் மட்டுமே அயலான் படத்தை நாளை வந்து நீங்கள் வெளியிட வேண்டும் என்று ஒரு உத்தரவை காலை பிறப்பித்திருந்தார். இந்த நிலையில்தான் இப்பொழுது MS challenge நிறுவனத்திற்காக கேஜேஆர் நிறுவனம் வந்து படப்பு நிறுவனம் வந்து தற்போது வந்து ஒரு 50 லட்சம் ரூபாயை கொடுத்து மீதமுள்ள 50 லட்சம் ரூபாய் ஏப்ரல் 10ஆம் தேதி தருவதாகவும், ஏப்ரல் 10ஆம் தேதிக்கு பிறகு இந்த பணத்தை உறுதியாக கொடுத்து விடுவோம் என்று ஒரு உத்தரவாதத்தை கொடுத்துள்ளனர். இந்த உத்தரவாதத்தை வந்து நீதிபதி முன்பு வழக்கறிஞர்கள் முன்வைத்து தற்போது இந்த உத்தரவாதம் கொடுத்திருக்கின்றனர். ஆனால் படமானது நாளை வெளியாக வேண்டும் என்று கோரிக்கை விடுத்த நிலையில் தற்போது இந்த அயலான் படத்திற்கான தடையை வந்து உயர்நீதிமன்றம் நீக்கி ஒரு உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. இதனால் சிவகார்த்திகேயன் ரசிகர்கள் மிகுந்த உற்சாகத்திலே இருந்து வருகின்றனர். படமானது நாளை திட்டமிட்டபடி வெளியாகும் என்று படக்குழுவினரும் இப்பொழுது அறிவித்துள்ளனர். நன்றி.